இன்றைய நித்திய வார்த்தைக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு கூட வரவேற்கிறேன். இன்றைய வார்த்தை பிரிக்க முடியாத அன்பு. பிரியமானவர்களே, அன்பு என்கிற இந்த வார்த்தைக்கு விளக்கம் சொல்வது சற்று கடினம். ஏனென்றால் இது உணர்வுகள், நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய ஆழமான அந்த உணர்ச்சிகள் சகலவற்றையும் பொருந்ததா இருக்கிறது. உதாரணத்துக்கு பெற்றோர்கள் தங்கள் மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் இதன் மூலமா அறிந்து கொள்ள முடியும். பிள்ளைகள் என்ன தவறு செய்தாலும் பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளை பாதுகாப்பதும் அவர்களை பராமரிப்பதும் அவர்களுக்காக என்ன தியாகம் செய்வதும் அவர் துணிவார்கள். ஆகவே அன்பை இதன் மூலமாக நாம் பார்க்கின்றோம். வேதத்திலே பவுல் தன்னுடைய நிருபத்திலே கிறிஸ்துவனுடைய அன்பை குறித்து விளக்கமாய் சொல்லுவதை நான் படிக்கிறேன், கேளுங்கள். ரோமர் 8ஆம் அதிகாரம் 38, 39 உயர்வானாலும் தாழ்வானாலும் வேற சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நீங்கள் கேட்ட இந்த வசனத்தின்படியாக தேவன் தம்முடைய ஊழியக்காரனாகிய பவுலை கொண்டு தன்னுடைய அன்பை குறித்து நம்மோடு கூட பேசியிருக்கிறார். இந்த கால வேளையிலே உங்களை நான் இந்த வார்த்தை கொண்டு உற்சாகப்படுத்துகிறேன். கர்த்தர் உங்கள் மேல் வைத்திருக்கிற அன்பிலிருந்து எதுவும் பிரிக்க முடியாது நிச்சயமாகவே. ஆகவே இந்த அன்பு உங்களை பராமரிக்கும், உங்களை பாதுகாக்கும், உங்களை தொடர்ந்து நடத்தும். ஆகவே இந்த தைரியத்தோடு இந்த நாளை நாம் ஆரம்பிப்போம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள பரலோக தகப்பனே, உம்முடைய அன்பிற்காக உமக்கு நன்றி சுவாமி. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின் மூலமாக நாங்கள் அறிந்து கொண்டோம். தொடர்ந்து உம்முடைய அன்பிலே நிலைத்திருக்க எங்களுக்கு கிருபை பாராட்டுவீராக. இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Thank you for watching. We hope you've been blessed by today's eternal word. Don't forget to follow us for more updates and subscribe to our channel to stay tuned with our latest content. Do you have any questions or inquiries? Feel free to reach out to us. Looking for a church here in Bangalore? We welcome you to Eternal Life Fellowship Church. Please visit us during our Sunday services at 8:30 a.m. for English service and 10:30 a.m. for Tamil service. God bless you.